Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியும் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து யாரும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து என்ன லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சரி மட்டன் சீரக சம்பால மட்டன் பிரியாணி, அப்புறம் வந்து தால்ச்சா, அப்புறம் தயிர் வெங்காயம், இது எல்லாமே செஞ்சிடலாம். ஏற்கனவே வந்து நம்ம 2-3 வீடியோஸ் வந்து பிரியாணிக்காக போட்டிருக்கோம். ஸோ அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதை தவிர்த்து வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நம்ம ஓப்பனிங்லேயே வந்து நமக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, தால்ச்சா எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மட்டும் ரெசிபி மட்டும் பார்த்துடலாம் இன்னைக்கு. அதுக்கு வந்து சம அளவு வந்து கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு அதை நல்லா களைஞ்சி எடுத்துக்கிட்டு எலும்பு, கத்திரிக்காய், மாங்காய், மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லி, கொஞ்சம் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டு விசில் வச்சு எடுத்துக்கிறலாம். நல்லா இது உங்களுக்கு வந்து மாங்காய் அதிகமாக போட்டால் நீங்கள் வந்து புளி சேர்க்க தேவை கிடையாது, தாளிக்கவும் தேவை கிடையாது. நல்லா குழஞ்சி மசஞ்சு வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து தால்ச்சா வந்து ரெடி ஆயிரும். ஸோ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் அதுக்கப்புறம் எப்பயும் போல் பிரியாணி வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இன்னொரு விஷயம் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நாலாவது மாதம் வந்து இந்த அங்கன்வாடி பணியாளர் உதவியாளருக்காக வந்து நிறைய அப்ளிகேஷன்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதனுடைய இன்டர்வியூ வந்து போன மாதமும் இந்த மாதமும் நிறைய மாவட்டங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நான் வந்து இந்த மாவட்டத்தில், நம்ம மதுரை மாவட்டத்தில் நான் வந்து 11ஆம் தேதியும் 12ஆம் தேதியும் இந்த மாதம் நான் வந்து அட்டன் பண்ணேன். நான் அதில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பணியாளருக்கு வந்து என்ன கொஷின் கேட்டாங்க அப்படின்னா, நம்ம என்ன மேஜர்னு கேட்குறாங்க, அது ரிலேட்டடாக நமக்கு ஒரு கொஷின் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அதுக்கப்புறம் அங்கன்வாடி ரிலேட்டடாக நமக்கு கொஷின் கேட்குறாங்க. அதாவது ஐசிடிஎஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸு. அதுக்கடுத்து வந்து போக்சோ அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது போக்சோ அப்படிங்கிறது ஒரு 2012இல் குழந்தைகள், அதாவது சைல்டு செக்ஷுவல் அப்யூஸ்மெண்ட்காக கொண்டு வரப்பட்டது தான் போக்சோ. அதுக்கடுத்து வந்து எத்தனை முட்டை வந்து அங்கன்வாடியில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாரத்துக்கு வந்து 3 முட்டை. அதுக்கடுத்து வந்து 1098 அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. 1098ங்கிறது சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் எனக்கு கேட்டாங்க. ஸோ இதை பார்த்துட்டு வேறு யாராவது வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு. லஞ்சும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. Thank you friends.